ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நிறைய பேர் வந்து த்ரீ பிஹெச்கே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் ஒரு செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ்ல கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஏற்ற வீடு தாங்க இது. ரொம்ப மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தாங்க. East facing entrance, main door, gate நல்ல பெரிய கேட் வச்சுருக்காங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. இந்த சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க, எல் டைப் செட் பேக்கு. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைனில் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் இருக்குது. டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம். இங்கே பூஜை ரூம் யூனிட். ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் இந்த ஹாலு. ஹாலோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு இருபதுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சன், இதில் ஒரு அட்டாச் இது வந்து வார்ட்ரோப்லாம் பண்ணியிருக்காங்க. மாடலர் கிச்சனோட எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு. நல்லா வந்து அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அழகாக அட்டாச்சு டாய்லெட்டு. டாய்லெட் வந்து ஒரு நாலுக்கு எட்டுன்ற சைஸில் டாய்லெட் இருக்குது. வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸுங்க ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து இதுவும் வச்சுக்கலாம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு லாபி ஏரியா வந்துடும். லாபி ஏரியா வந்தோடனே இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா வருங்க. இது காமன் டாய்லெட்டு. டாய்லெட்டோட டோர் பிவிசி டோர் தான். நல்லா ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியாவுக்கு போகிற வழி. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இதுவும் ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா அந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் அழகான ப்ரெஸ் டோர் தான். இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே இருக்காங்க. இது ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக அமைஞ்சிருக்குங்க. நல்லா அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் டோரு. இதுவும் வந்து பிவிசியில் இருக்குது. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாக இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க லைக் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கடைசி பாய்.